வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த சைட்டுங்க இது ஃபுல்லாக தானுங்க. அங்கே தெரியுது பாருங்கள் ஒரு கம்பெனிங்க, அதுதான் வந்துங்க KPR மில்லுங்க. இந்த KPR mill எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டத்தில் ஊத்துக்குளி வட்டத்துலேங்க செங்கப்பள்ளியிலேருந்துங்க பெருமாநல்லூர் போகிற வழியில் இருக்கிறதுங்க KPR மில்லுங்க. அதுக்கு நேர் பேக் சைடில் வர்றதானுங்க இந்த சைட்டு. 20 அடி ரோடு 30 அடி ரோடுன்னு சைட்டு பிரிச்சுக்கிறாங்க. தார் ரோட்லேருந்து ரொம்ப பக்கங்க. வடக்கு பார்த்த மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரினுங்க 2-3 சைட் இருக்குதுங்க. இது வந்து KPR மில்லுக்கு பேக் சைடில் தெரியுது பாருங்கள். இதான் வந்துங்க மில்லுங்க. மில்லுக்கு நேர் ஒரு 500 மீட்டர்லேயே இது வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாங்க சைட்டுக்கு நிறைய இருக்குது. இது கிழக்கு பார்த்த சைட்டும் இருக்குதுங்க, வடக்கு பார்த்த சைட்டும் இருக்குது. மார்க்கெட் ரேட்டோட ரொம்ப கம்மிங்க. ஏக்கராவே பார்த்தீங்கன்னா 1.5 கோடி 2 கோடின்னு போயிட்டு இருக்குதுங்க. இது சென்ட்டே பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா தானுங்க. தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. இதுதான் சைட்டுங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.